இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் நடிகர் தனுஷ் அண்ட் நயன்தாரா இவங்களோட பிரச்சனை தான் ரொம்ப பெருசாக பேசப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோவில் வந்து அஹ், நயன்தாரா தனுஷ் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நயன்தாராவோட இப்போ ரீசெண்டான அறிக்கை தான் இப்போ கோலிவுட்ல ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. எல்லாருமே அதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. அது என்ன நடந்துச்சு அப்படின்னா, தனுஷ் தயாரிப்பில் உருவான நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படத்தில் நயன்தாரா நடிச்சிருந்தாங்க. விஜய் சேதுபதி தான் அதில் ஹீரோவாக பண்ணியிருந்தாரு. விக்னேஷ் சிவன் தான் இயக்கியிருந்தாரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வெளியான இந்த ஒரு படம் பெரிய ஹிட். இந்த படத்தோட ஷூட்டிங் அப்போ தான் நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனையடுத்து ரெண்டு பேருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கல்யாணம் நடந்தது. ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு இந்த ஒரு கல்யாணம். ஸோ இந்த திருமண ஆவணப்படம் இந்த திருமணம் வந்து ஆவணப்படமா நெட்ஃபிளிக்ஸ்ல ஓடிடில தளத்துல வெளியாக போகுது. அதுவுமே வர பதினெட்டாம் தேதி இந்த ஒரு ஆவணப்படம் ஓடிடில வெளியாகுது. இந்த ஆவணப்படத்துல நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் கூட்டணியில வெளியான நானும் ரவுடிதான் திரைப்பட பாடல் காட்சிகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதை பயன்படுத்தியதுக்காக இந்த படத்தோட தயாரிப்பாளரான தனுஷ் பத்து கோடி கேட்டதா நயன்தாரா இப்ப சமீபத்துல அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. இதன் காரணமா ரெண்டு பேருக்குள்ள மோதல் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நயன்தாரா ரொம்பவே காட்டமா இந்த ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தனுஷை வந்து ஒரு ஜெர்மன் கெட்ட வார்த்தையில சொல்லிலாம் திட்டியிருந்தாங்க. இந்த ஒரு அறிக்கை வந்து ரொம்ப பெருசா பேசப்படுது, பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலையில தனுஷ் மற்றும் நயன்தாரா இடையே எப்போ எந்த காரணத்தினால மோதல் ஸ்டார்ட் ஆச்சு, என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாமே வந்து அஹ், தேடத் தொடங்கியிருக்காங்க. நானும் ரவுடிதான் படத்தப்போ அந்த ஷூட்டிங் அப்போ அஹ், சொன்ன தேதிக்குள்ள அந்த ஒரு படப்பிடிப்பை முடிக்கலையாம். அது மட்டும் இல்லாம சொன்ன பட்ஜெட்டுக்கு மேல அதிகமாயிடுச்சாம். இதன் காரணமா dhanush நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் இவங்க மேல வந்து ரொம்ப அதிருப்தியில இருந்திருக்காரு தனுஷ். இதுதான் இவங்களோட பிரச்சனைக்கு ஆரம்பமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு ஒரு விருது விழால நானும் ரவுடி தான் படத்துல ரொம்ப சிறப்பா நடிச்சதுக்காக நயன்தாராக்கு விருது கிடைச்சிருக்கு. அப்போ நயன்தாரா தனுஷ் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து அஹ், நான் வந்து இந்த படத்துல நடிச்சது என்னோட நடிப்பு வந்து தனுஷ்க்கு பிடிக்கல, அதுக்காக நான் வந்து தனுஷ் கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கண்டிப்பா அடுத்து வந்து நான் இன்னுமே பெட்டரா நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறேன் ஸ்டேஜ்ல எல்லாரும் முன்னாடியுமே வந்து அஹ், நயன்தாரா சொல்லியிருக்காங்க. அதாவது சிறந்த நடிகைக்கான விருது கையில வாங்கிக்கிட்டு என்னோட நடிப்பு வந்து தனுஷ்க்கு பிடிக்கல அப்படின்னு வந்து நயன்தாரா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து தனுஷ்க்கு ஒரு நல்ல பதிலடி மாதிரி அந்த ஸ்டேஜ்லேயே வச்சு நயன்தாரா சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் தான் போய்கிட்டு இருக்கு. நீங்க ஒரு அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.